விஜயோட வரவு பார்த்து திமுக பயப்படுறதுக்கான காரணம் இருக்கு. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஆட்சியில வந்து அவங்களுக்கு போயிடுமோங்கிற பயம் இருக்கு. ஆனா அதிகாரத்துல மட்டும் பங்கு வேணாம், எங்களை ஆட்சியில பங்கு வேணான்ற விசிகாவும் தொடர்ந்து வந்து விஜயோட வரவு விமர்சித்துட்டே இருக்கு. அவர் வரவே கூடாது, ஒரு புது கட்சி உருவாகவே கூடாது அப்படின்ற எண்ணம் விசிகாக்கு உண்டா?
முதல்ல கேள்வியே வந்து ஒரு சார்புடைய கேள்வியாக இருக்கிறது. திமுக அப்படி பயப்படுவதாக நீங்களே ஒரு முடிவு செய்து கொள்ளக்கூடாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எந்த அச்சமும் இல்லை. முதன் முதலில் விஜய் அரசியலுக்கு வந்தபோது வரவேற்று வாழ்த்திய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. அவர் கட்சி தொடங்கி இரண்டரை ஆண்டுகள் ஆகின்றன. பல நிகழ்ச்சிகளையும் அவர் நடத்தியிருக்கிறார். ஆனால் அவர் இதுவரையில் அரசியலாக எதையும், அதாவது கொள்கை சார்ந்த அரசியலாக எதையும் பேசாமல் வெறுப்பு அரசியலையே உயர்த்தி பிடிக்கிறார். உடனடியாக ஆட்சிக்கு வந்துவிட வேண்டும், நாளையே ஆட்சி பீடத்தில் அமர்ந்து விட வேண்டும் என்கிற அந்த வேட்கையோடு ஆளுங்கட்சியை விமர்சிப்பது என்பதையும் தாண்டி அதற்கு எதிரான வெறுப்பை உமிழ்ந்து கொண்டிருக்கிறார். அதனால்தான் ஜனநாயக சக்திகள் பலரும் அவருக்கு ஒரு அறிவுரை சொல்லக்கூடிய வகையில் அல்லது வழிகாட்டக்கூடிய வகையில் கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள். விடுதலை சிறுத்தைகள் இதுவரையில் தனி தனிநபர் விமர்சனம் எதையும் செய்ததில்லை. அந்த கட்சியை கடுமையாக நாங்கள் விமர்சித்ததும் இல்லை. ஆனால் அவர்கள் முன்வைக்கும் அரசியலில் எங்களுக்கு விமர்சனம் இருக்கிறது. அவர்கள் முன்வைக்கக்கூடிய அரசியல் என்றால் கொள்கை சார்ந்த அரசியலாக கூட இல்லாமல் அது குறிப்பிட்ட ஒரு கட்சிக்கு எதிராக, ஆளுங்கட்சிக்கு எதிராக வெறுப்பை உமிழ்வதாக இருக்கிறது என்பதை மட்டும்தான் நாங்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறோம். மற்றபடி தனிப்பட்ட விமர்சனம் எதையும் நாங்கள் இதுவரையில் வைத்ததில்லை.
சார், வேலூர்.